பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
செப்டம்பர் பதினாலாம் தேதி மாலை திருமண வரவேற்பு, செப்டம்பர் பதினஞ்சு காலை பதினொரு மணி அளவில் திருமணம். என்னுடைய மூணாவது மகன் சாய் விஷ்ணு, மேகா ஆகா ஆகாஷ் ஆகியோருடைய திருமணம் நடைபெற இருக்கிறது. உங்களெல்லாம் நேரில் அழைச்சதாக கருதி கருதி பத்திரிகையாளர்கள் நீங்கள்லாம் வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வந்து மணமக்களை வாழ்த்த கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி நீங்க என்ன கேளுங்க சொல்றேன்.
இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி வெளிநாட்டு போவாங்க.
சரி, அரசியல் சூழ்நிலை ஒன்றும் ஒன்றும் பிரத்யேகமான அரசியல் சூழ்நிலை ஒன்றும் நாட்டில் கிடையாது. ஒரு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மத்தியில் ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறது. இந்த ஆட்சி போன தடவை இருந்ததை காட்டிலும் பலம் குறைந்த ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி மத்திய ஆட்சி அமைந்திருக்கிறது. ஏன்னா மூணாவது தடவை பிரதமராக வந்திருக்கிற மோடி அவர்கள் அவர் எதிர்பார்த்த அளவு அவருக்கு வெற்றி கிடைக்கல, அதாவது சொன்ன அளவு அவருக்கு வெற்றி கிடைக்கல. நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, காங்கிரசுடைய பலம் கூடியிருக்கு, ரெண்டு மடங்கு ஆகியிருக்கு. போன தடவை ஒரு கட்சி தலைவராக இருந்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தடவை பிரதான எதிர்கட்சியோட பிரதான எதிர்கட்சி தலைவராக உயர்வு பெற்றிருக்கிறார். இந்த பக்கம் உட்கார்ந்தா எதிர்கட்சி தலைவர், அந்த பக்கம் உட்கார்ந்தா பிரதமர். அதனால அந்த பொசிஷன் அளவுக்கு அவர் இன்றைக்கு அவருடைய கடுமையான உழைப்பாலே அவருடைய யாத்திரை ரெண்டு முறை அவர் மேற்கொண்ட இந்திய நாடு முழுவதும் அவர் மேற்கொண்ட அவருடைய சுற்றுப்பயணம் இதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு எழுச்சி கொடுத்திருக்கிறது. அவருக்கும் ஒரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு எழுச்சியை தந்திருக்கிறது. அதனால கட்சி பிரதான இடத்தை பிரதான எதிர்கட்சி அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தேர்தலுக்கு இன்னும் ஒரு குறை ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் சூடு பிடிக்கும், களம் தேர்தல் களம் சூடு பிடிக்கும் கண்டிப்பா. அதுல வந்து விஜய் வேற புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருக்கு கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாரு. புதுசா கட்சி யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அவருக்கு அவருடைய வாழ்த்துக்கள்.
தேர்தல் வரப்போவதற்கு முன்னால ஒரு ஆண்டுக்கு முன்னால தமிழக முதலமைச்சர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா மற்றும் அங்க இருக்கிற பல மாநிலங்களிலே சுற்றுப்பயணம் செய்து முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து முதலீடு செய்வதற்காக அழைக்க சென்றிருக்கிறார். அவருடைய பயணம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அவர் சந்திச்சுட்டு இருக்காங்க, ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிட்டு இருக்கு. அதனால அவருடைய பயணம் கண்டிப்பாக சிறப்பாக வெற்றியடையும் என்று நம்புகிறேன். வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அதன் மூலமாக தமிழ்நாட்டில் முதலீடு அதிகரிக்கவும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கவும் வாய்ப்பு ஏற்படும் என்று நம்புகிறேன். அப்படி ஏற்பட வேண்டும். அவருடைய பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என வாழ்த்துகிறேன்.
நடிகர் விஜய் அஹ், தொடர்பா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சது திமுக பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே அந்த தமிழ் சொல்றாங்க.
சரி.
ஆஹ் மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தால் இது வரைக்கும் அனுமதி கொடுக்கல, இருபத்தி மூணு மாநாடு அனுமதி கொடுக்கல.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், ஈவன் காங்கிரஸா இருக்கட்டும், ஈவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், ஈவன் பிஜேபி கூட இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஈவன் கம்யூனிஸ்டுகள் கூட, இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்சி அல்ல. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. காங்கிரஸ்னா நூறு நூத்தி நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட வரலாறு காங்கிரஸுக்கு இருக்கு. ஆஹ் திமுகனா அவங்களுக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் அவங்களுக்கு ஆயிடுச்சு. கலைஞரே ஐம்பது வருஷம் தலைவராக இருந்திருக்காரு. ஸோ கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் இப்படி எல்லாம் பல கட்சிகள் வந்து அதிமுகவுக்கும் ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற ஒரு கட்சியை பார்த்து மற்ற கட்சிகள் திமுகவோ மற்ற கட்சிகளோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட மாட்டாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஸோ அந்த கட்சியுடைய செயல்பாடுகளை ஒரு கட்சி ஆரம்பிச்சதுனாலே மற்ற கட்சிகள் எல்லாம் பயந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. விஜய் வந்து ஒரு பிரபலமான அடையாளம் தெரியாதவர் இல்லை. அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி நட்சத்திரங்கள்ல ஒருவர். இப்ப கமலஹாசன், ரஜினிகாந்த் அந்த மாதிரி அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னு சொல்றாங்க. எவ்வளவு நமக்கு தெரியாது, வெளியே சொல்றது. ஸோ அதெல்லாம் ஒருத்தர் விட்டுவிட்டு, அதாவது வயசாகி ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல இல்லை அவரு. என்ன சொல்ல போனா இது வந்து ஒரு துடிப்பா செயல்படக்கூடிய ஒரு வயசு தான். ரொம்ப வயசானவரும் இல்லை, இளைஞரும் இல்லை. ஒரு நடுத்தர வயசுல இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு முன்னணி இருக்கிற ஒரு விஷயத்துல வெளியே வந்து மக்களுக்கு நான் தொண்டு செய்யணும்னு வராரு. ஆனா அவர் அப்படி வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு அந்த கட்சி அவர் எப்படி கொண்டு போறாரு, அவருடைய என்ன கொள்கைகள் சொல்றாரு, என்ன லட்சியங்களை முன்வைக்கிறாரு, அது மக்கள்கிட்ட எப்படி மக்கள் ஏத்துக்கிறாங்க, அதுக்கு என்ன ஈர்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து பல விஷயம். ஒரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாரும் தோத்தரல, எல்லாரும் ஜெயிச்சிடவும் இல்லை. இப்போ பல உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ எம்ஜிஆர் புதுசாக தான் கட்சி ஆரம்பிச்சாரு, முதலமைச்சராக வந்தார். அதுக்கு ஈக்குவலாக தான் என்னுடைய நண்பர் தான் சிரஞ்சீவி எல்லாம், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் தான்.
லட்சக்கணக்கான பேரோட முன்னிலையில பல்லாயிரக்கணக்கான பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் முன்னிலையில கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவர் கட்சியை இப்ப நடத்தல, அவர் தம்பி சிஎம் ஆயிட்டாரு, டெப்டி சிஎம் ஆயிட்டாரு. ஸோ அதனால இது வந்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் வெற்றி பெற்றது கிடையாது, கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் தோத்து போனதும் கிடையாது. அதனால இது அவரவர்களுடைய தலையெழுத்து, அவரவர்களுடைய கடவுள் நம்பிக்கைன்னா கடவுள் அவங்களுக்கு என்ன எழுதியிருக்காரோ விதிச்சிருக்காரோ அது நடக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது அவங்களுடைய உழைப்பு, முயற்சிகள், அவங்க எப்படி கட்சியை கட்டமைக்கிறாங்க, எப்படி கொண்டு போறாங்க, எப்படி நடத்துறாங்க, என்ன லட்சியம், என்ன கொள்கைகளை சொல்றாங்க, அது மக்களிடத்துல என்ன தாக்கத்தை உண்டாக்குது, மக்களிடத்துல என்ன ஈர்ப்பை உண்டாக்குது, எந்த எந்த மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தர போறாங்க, ஆண்கள் என்ன, பெண்கள் என்ன, சிறுவர்கள் என்ன, இளைஞர்கள் என்ன, படிச்சவங்க என்ன, படிக்காத என்ன, ரோட்ல உழைக்கிறவங்க எப்படி ஆதரவு தர போறாங்க, ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க எப்படி ஆதரவு தர போறாங்க, அப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள், பல்வேறு தரப்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வந்து வந்து எப்படி கவர்ந்து ஈர்த்து வந்து அந்த கட்சியை பலப்படுத்தி ஆட்சிக்கு வர்றதுங்கிறதெல்லாம் இது வந்து எளிதான ஒரு விஷயங்கள் கிடையாது. அதை நோக்கி முயற்சிப்பது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால அது வெற்றியோ தோல்வியோ இது அவங்களுடைய தலையெழுத்தை பொறுத்து, அவங்களுடைய உழைப்பை பொறுத்து, நான் சொன்ன மாதிரி மற்ற பல்வேறு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் பொறுத்து இருக்கு. இதை தாண்டி தமிழ்நாடு அரசியல் அல்லது அகில இந்திய அரசியல் கூட இப்போ ஆயிடுச்சுன்னா, இப்போ மோடியே வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்க வேண்டியது வந்துருச்சு. தனியாக ஆட்சி அமைச்சிருந்த மோடி மத்தியில வந்து கூட்டணி ஆட்சி வந்த ரெண்டு கட்சி மூணு கட்சியுடைய துணையோட தான் அவர் இன்னைக்கு ஆட்சி நடத்தக்கூடிய சூழ்நிலை இவருக்கு அவ்வளவு நானூறு ஐநூறு சொன்னதுக்கே ஆகிப்போச்சு. அப்போ அது மாதிரி பல மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சிகள் இருக்கு. இப்போ ஆந்திராவில் வந்து அவர் தனிப்பெரும்பான்மை வந்துட்டார். இருந்தாலும் தன்னுடைய ஆட்சியை வந்து சிறப்படுத்திக் கொள்ள, வலுவாக வைத்துக் கொள்ள துணை முதலமைச்சர் கூட வந்து இன்னொரு கட்சியை கொண்டு சேர்த்துக்கிட்டு ஒரு ஆட்சி அமைச்சு சந்திரபாபு நாயுடு அனுபவம் உள்ள பெரிய தலைவர், அவருக்கு இன்னொருத்தர் துணை முதலமைச்சரோ பிஜேபிக்கு அமைச்சரோ கொடுக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் அவனையெல்லாம் கொடுத்து அந்த கட்சியை ஸ்திரப்படுத்தி அவர் எதிர்கட்சியை சமாளிக்கிறதுக்கு தன்னை மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சியில் ஈடுபட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பல்வேறு மாநிலங்கள்ல, மகாராஷ்டிரால கூட்டணி, இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி இந்த மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல எதிர்காலத்துல கூட்டணி, எங்க கூட்டணி இங்க வலுவான கூட்டணி, இப்ப இருக்கிற கூட்டணி காங்கிரஸ் திமுக இருக்கிற இந்த கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கு. அதனால தேர்தலில் இந்த ஒரு கூட்டணிகள்ல எந்தெந்த கட்சிகள் என்னென்ன யாரோட இருக்காங்க, போறாங்க, எப்படி இருக்காங்க, அவருக்கு என்ன கட்சி கூட்டணி போகுது வரல, இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்கு. அதனால ஒருத்தரை பத்தி ஒருத்தர் ஆரம்பிக்கிற பத்தி பயப்பட வேண்டியதில்லை. அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யட்டும், மக்கள் எஜமானர்கள் அவர்களே முடிவு செய்யட்டும்.
எல்லா இடத்துலயும் மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி நடந்துட்டு தமிழ்நாட்டை கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு இருக்கு.
சாத்தியக்கூறுங்கிறது எண்ணிக்கை தாங்க. அரசியல்ல வந்து எண்ணிக்கை தானே. எண்ணிக்கையை பொறுத்து தான் அது கூட்டணியா தனியா. ஸோ எண்ணிக்கை பெரும்பான்மை இருந்தால் கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை, அவசியம் இல்லை. அப்ப நான் சொன்ன ஆந்திராவில் அவ அவரே முன் வந்து கூட்டம் இருக்கிற ஒரு கட்சிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. என்ன அவருடைய சேவை உழைப்பு அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம். அவர் ஒரு பிரபல்யமான முக்கியமான நடிகர் முறையில அவர் ஒரு பலமா இருந்த ஒரு முதலமைச்சரை, நூத்தம்பது நூத்தி அறுபது சீட் வச்சிருந்த ஒரு முதலமைச்சரை, ஒரு முதலமைச்சர் மகனுடைய இருந்தவரை, அவரும் முதலமைச்சராக இருந்தவரை, இவர் ஒரு பிரபல்யமான நடிகர். அவர் நான் சொன்ன மாதிரி சிரஞ்சீவியுடைய சகோதரர் அவரு. தமிழ் அந்த ஆந்திரா முழுதும் அவருடைய சுற்றுப்பயணம், அதனால ஏற்பட்ட ஈர்ப்பு, மக்களுடைய வாக்கு வங்கி, அவருடைய கட்சி இருபத்தஞ்சு முப்பதுல ரெண்டு கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ தான் வந்தாங்க. அது ஒரு விஷயம். ஆனா அவரால் இருபத்தி ரெண்டுல தான் பாதிப்பு அல்லது உதவி கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. மற்ற மாநிலங்கள்லேயும் இருந்த எல்லா தொகுதிகள்லையும் அதனால நன்மை அடைஞ்சதாக சந்திரபாபு நாயுடு கருதி இருக்கலாம். அதனால அவருடைய சேவையை தேவையாக கருதி மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்காக அவர் அவரை துணை முதலமைச்சர் கொடுத்துருக்கலாம். அது மாதிரி ஒரு அவசியம் அவசியம் இல்லாத இங்க தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் சேர்த்து ஆட்சி அமைக்கிறது கட்டாயம் இல்லை, அதுக்கு பெரும்பான்மை இருக்கு. அதனால நீங்க இலவசமா கொடுக்கணும், நீங்க இலவசமா கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்காம இலவச நிர்பந்தம் கிடையாது. அவர் இலவசமா கொடுத்துருக்காரு. இலவசம் கேட்கறதே அசிங்கம் தானே. அதனால அது மாதிரி நிர்பந்தம் இல்லாத நேரத்துல காங்கிரஸ் இலவசமா மந்திரி கொடுக்கணும் கேட்க வேண்டியதும் இல்லை. கூட்டணி ஆட்சி அதை பத்தி பேச வேண்டிய அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, அதுக்காக சொல்றேன்.
தமிழக முதல்வருடைய அமெரிக்க பயணம் வந்து வெற்றி நீங்க சொல்றீங்க.
ஆமா
மேல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் வந்து சைக்கிள் ஓட்டுறதும் உடற்பயிற்சி செய்யறதுக்கு அமெரிக்கா போயிருக்காரு மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்து சொல்றீங்க.
இல்லைங்க, சர்ச்சையான கருத்துக்களை இந்த மாதிரி பேச வே பேச வேண்டியது, பேசக்கூடியது, அதை பேச வேண்டியது ஒரு எதிர்கட்சியுடைய கடமை. அது அவர் கடமையை அவர் செய்யறாருன்னு நம்ம எடுத்துக்குவோம், அவ்வளவுதான். அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன வாழ்த்தி பாராட்டி இந்த பயணம் வந்து மகத்தான வெற்றியை பெறும், பல லட்சம் கோடி முதலீடோட வருவாரு, பல லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டை வேலை வாய்ப்பு கொண்டு வர போயிருக்காருன்னு எடப்பாடி சொல்லுவாருன்னு ஸ்டாலினே எதிர்பார்க்க மாட்டார். அவரை விமர்சனம் பண்ணத்தான் செய்வாரு. அந்த விமர்சனத்துக்கு ஆளுங்கட்சி சார்பில் நாங்க போனோம், இவ்வளவு ஆயிரம் கோடிக்கு முதலீடு வந்திருக்கு, இவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறத பதிலா சொல்ல வேண்டியது அவருடைய கடமை, விமர்சனம் பண்ண வேண்டியது இவருடைய கடமை. அதுல என்ன
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அக்னிபாத் திட்டம் வந்து அது திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லி பாஜக சார்பாக தேர்தல் வாக்குறுதியாக சொன்னாங்க. இந்நிலையில வந்து அதுல வந்து சில மாற்றங்கள் செஞ்சு அந்த இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறத ஐம்பது சதவீதமா மாற்றி இப்ப மத்திய அரசு திரும்ப பெறல, ஐம்பது சதவீதம் அறிவிச்சிருக்காரு.
சரி, மத்திய அரசு அல்லது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும், அது பிஜேபி பொறுத்த வரைக்கும், ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும், அவங்க வந்து சடனா வந்து அவங்களுக்கு வந்து பெரிய மாற்றங்களையோ உல்டாவான மாற்றங்களையெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது.
அவங்க பிஜேபி பிஜேபி என்ன கொள்கையோ லட்சியமோ அந்த வழியில தான் அவங்க போவாங்க. அவங்கள ஆர்எஸ்எஸ் பின்புலமா இருந்து இயக்குது. ஸோ ஆர்எஸ்எஸ் பிஜேபி அந்த என்ன லைன்ல போகணுமோ அப்படிதான் போயிட்டு இருப்பாங்க. சில விஷயங்கள் அவங்க செய்ய முடியாம போறதுக்கு காரணம் சில கூட்டணி கட்சிகளே சில விஷயங்கள்ல தடையா இருப்பாங்க. எதிர்காலத்துல இப்ப நிதிஷ்குமாரோ அல்லது ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடுவோ ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டணி ஆட்சி இருக்கிறதுக்கு உதவுறாங்களே தவிர அவங்க நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு துணையா இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால இது செக் அண்ட் பேலன்ஸோட தான் இந்த கவர்மெண்ட் போகக்கூடிய சூழ்நிலை மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதையும் மீறி சில விஷயங்களை அவர் நினைக்கிற விஷயங்களை செய்வாங்க, சிலது முடியாம போயிடும். இதெல்லாம் இந்த வரக்கூடிய நாலு வருஷத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, அந்த இவரு அண்ணாமலையோட லண்டன் பயணம் வந்து நம்ம பார்க்கிறோம். அதோட இல்லாம தமிழ்நாட்டுல வந்து நிர்வகிக்கிறதுக்கு நிர்வாக குழு எச் ராஜா தலைமையில, அதான் நம்ம எப்படி பார்க்கிறோம்? நீங்க பிஜேபியில மத்திய அமைச்சராக இருந்தீங்க. நிர்வாக குழு
அண்ணாமலை அங்க வந்து வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு ஒரு மேல் படிப்புக்காக அல்லது சில அரசியல்வாதிகளை தேர்வு செய்து அவங்கள ஒரு மேற்கொண்டு ஒரு பயிற்சி முகாமோ ட்ரைனிங்கோ அல்லது ஹையர் எஜுகேஷனோ இப்படி ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பல்கலைக்கழகங்கள் ஒரு பத்து இருபது பேரை இந்தியா முழுவதும் இருபதும் முப்பது பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி செலக்ட் பண்ணப்பட்ட இளமமா கொஞ்சம் வயசுல இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு ஒரு ஐபிஎஸ் படித்தவர் இளைஞருங்கிற முறையில மற்ற இருபத்தி முப்பது பேர் கூப்பிட்ட மாதிரி அவரையும் கூப்பிட்டுருக்கலாம். போயிருக்காரு, நல்லபடியா படிச்சுக்கிட்டு ஞானத்திலும் அரசியல் ரீதியான கூடுதல் தெளிவுகளோடும் விளக்கங்களோடும் கூடுதல் ஏற்கனவே ஐபிஎஸ் எல்லாம் படிச்சவர் தானே, இன்னும் படிக்க போயிருக்காரு, மூணு மாசம் படிக்கிறாரு, படிச்சு நல்லபடியா வரட்டும். அது என்ன நமக்கு அவர் ஊருக்கு போறதை பத்தி குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு, போயிட்டு வரட்டும்.
எச் ராஜா தலைமையில நிர்வாக குழு போட்டிருக்காங்க.
சரி, யாராவது ஒருத்தர் ஒரு தலைமையில இருக்கும்போது இல்லைம்போது வெளிநாடு போகும்போது கட்சி அப்படியே விட்டு போக முடியாதுல்ல. இப்போ இருக்கிறதுக்குள்ள நாலு பேரை போட்டு ஒரு கமிட்டி போடுறாங்க. இருக்கிறதுல மூத்த தலைவர்கள் ஒருத்தர் ராஜா, அதனால ஹெச் ராஜா தலைமையில ஒரு குழுவை போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நாங்க வந்து பிஜேபி பண்ணதுனால அது குழு போட்டது தப்பு, அப்படியே விட்டு போயிருக்கணும் அப்படியே சொல்ல முடியும். எல்லாத்தையும் விமர்சிக்க வேண்டிய அவசியமோ திட்ட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஒருத்தர் தலைவர் இல்லை வெளிநாடு போற சூழ்நிலையோ நாலஞ்சு பேரை போட்டு கமிட்டியை போட்டு கட்சியை பார்த்துங்கன்னு போறாங்க. அவர் வந்த உடனே அவரே இருப்பாரு, இல்லை யாராவது இருப்பாரு, அது கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. அதுல என்ன விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதுல ஒன்றும் கிடையாது. சாதாரண நடைமுறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே இது.
சார் கொல்கத்தா
ரொட்டீனா ஒரு கட்சியில ஒரு சிஎம் போறாங்க, இன்சார்ஜ் கொண்டு போறாங்க, கமிட்டி ஒரு மூத்த அமைச்சர் பார்த்துக்குவாரு, இல்லை ஒரு அமைச்சர் பார்த்துக்கிறாரு. இது கவர்மெண்ட் மாதிரி கட்சியிலையும் ரொட்டீன் விஷயங்கள் அது. அதுல வந்து விமர்சனம் பண்றதுக்கோ அல்லது கிண்டல் கேலி பண்றதுக்கோ ஒண்ணும் இல்லை, பாராட்டுறதுக்கோ ஒண்ணும் இல்லை. இது ரொட்டீனா போயிடுறது.
சார் கொல்கத்தாவில் நடந்த அந்த கற்பழிப்பு சம்பவம், பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு பிறகு சட்டசபையில வந்து மரண தண்டனைக்கு உண்டான மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சாரி தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பாலியல் வன்முறைகள் ஏற்பட்டு சூழல்ல அது மாதிரி ஒரு சட்ட மசோதா இங்க தேவை பண்ணலாமா?
பாலியல் வன்கொடுமை வந்து அது கண்டனத்திற்குரிய கொடுமையான கடுமையான தண்டனைக்குரிய மாபாதக செயல். அதை தடுக்கிறதுக்கு கடுமையான சட்டங்கள் வரணும். குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சங்கிறது ஒரு ஆயுள் தண்டனை அளவுக்காவது தண்டனைகள் வழங்கி குழந்தைகள் பாலியல் ரீதியாக நடக்கிற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், மகளிருக்கு எதிரான குற்றங்கள், இந்த மாதிரி பல வகையான குற்றங்களும் தடுக்கப்பட வேண்டும். அதற்காக வந்து மாநிலத்துக்கு மாநிலமும் சரி, அகில இந்திய அளவிலும் சரி, இறுக்கமான கடினமான ஹார்டு சட்டங்கள் ஆக்ட் ஆக்ட்ஸ் வந்து சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படணும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி தூக்குல போடுறது மரண தண்டனை. மரண தண்டனைங்கிறது உலக அளவிலான பல்வேறு வாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ சில கட்சிகள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே இப்போ எங்க கூட்டத்தில் இருக்கிற கட்சிகள் கூட சில கட்சிகள் ஆயுள் தண்டனை வரைக்கும் இருக்கலாமே தவிர மரண தண்டனை வந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள்னு சில கட்சி தலைவர்கள் பேசுறாங்க. அதனால அதுல ரெண்டு வகையான கருத்துக்கள் இருக்கு. இதை வந்து இந்தியாவில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் மன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அரசியல் பிரபலமான முக்கியமான அரசியல் கட்சிகள் அவருடைய தலைவர்கள் இதெல்லாம் கூடி இந்தியாவில் வந்து தூக்கு தண்டனை சட்டம் ஒரு ஸ்டேட்ல இருக்கிறது, இன்னொரு ஸ்டேட்ல இல்லாம இருக்கிறது, இதை காட்டிலும் ஒரு நாடு தழுவிய ஒரு விவாதம், அதை ஒட்டி ஒரு முடிவெடுத்து இது மாதிரி கடுமையான குற்றங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை இருக்கலாமா வேண்டாமாங்கிறத ஒரு ஆல் இந்தியா டெசிஷனா எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவாக நான் கருதுகிறேன். அது it's my suggestion also. இந்த கவர்மெண்ட் லெவல்லையும் சரி, ஆட்சி லெவல்லையும் சரி, சட்ட ரீதியிலையும் சரி, நீதி ரீதியாகவும் சரி, உயர் அளவில் அது விவாதிக்கப்பட்டு ஒரு நாடு தழுவிய விவாதத்துக்கு பின்னால நிறைவேற்ற சட்டங்கள் மத்தியிலிருந்து மாநிலத்தையும் சட்டங்கள் நிறைவேற்றப்படும். Number one. Number two, ஆனா இறுக்கமான சட்டம், கடினமான சட்டம், குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை வரைக்குமான சட்டங்கள் எல்லா மாநிலத்தையும் அவசியம் தேவை கண்டிப்பா. அப்படி இல்லாத மாநிலங்கள்ல அந்த சட்டங்களை நிறைவேற்றி இது போன்ற குற்றங்கள் நிகழா வண்ணம் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா பகுதிகளிலையும் இந்த குற்றங்களை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை, தீவிர நடவடிக்கைகளை அந்தந்த காவல்துறைகள் மூலமாக அந்தந்த அரசுகளும் மேற்கொள்ள வேண்டும், எடுக்கணும்.
சீனியர் பொலிட்டீஷியனா இப்போது இளைய தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் சொல்லக்கூடிய அறிவுரை.
இல்ல, எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசியலுக்குள்ள எவ்வளவு அரசியல் இருக்கோ அது மாதிரி சினிமாக்குள்ளேயும் அவ்வளவு அரசியல் இருக்கு. ஏன் சினிமாவுக்குள்ள ஒரு அர சினிமாக்குள்ளேயே அரசியல் இருக்கு.
இந்த ஒரு ஏதோ இதுல வடிவேல் தான் சொன்னாப்புல, கால் எடுத்து வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி இருக்கிற இடம் அப்படின்னு சினிமாவில வந்து வடிவேல் சொன்னார். அது சொன்ன உண்மைதான். அரசியல்லையும் அப்படிதான், சினிமாவிலையும் அப்படிதான், இன்னும் சொல்ல போனா உலகத்துல எல்லா துறைகள்லயும் அப்படிதான். இந்த ரெண்டுலயும் ஜாஸ்தி இருக்கு. அதுல ஒரு ஐம்பது படத்துல நடிச்சு ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படியே அது பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ரஜினிகாந்த் ரேஞ்சுக்கு, கமலஹாசன் ரேஞ்சுக்கு பேசப்படக்கூடிய ஒரு நடிகரா இருநூத்தி ஐம்பது முந்நூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்திருக்காருன்னா அவருக்கு ஒரு பேசிக் அறிவு இல்லாம அரசியல் கட்சி தொடங்க மாட்டார். அதனால என்னுடைய அறிவுரையின்படிதான் அவர் நடக்கணும்னு அவசியம் இல்லை. கேட்காத இடத்துல அரசியல் ரீதியா ஆலோசனை கே அரசியல் மட்டும் இல்லை, எங்கேயுமே கேட்காத இடத்துல அறிவுரை சொல்றதுக்கான அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை.
இல்ல, கண்ணி வரிதான் கண்ணி வரிதான் இருக்கும் பாத்துக்கணும்.
யாராவது கேட்டா ஆலோசனை சொல்லலாம் தவிர கேட்காத ஆளுக்கு கே கேட்காத கேட்க மாட்டேன் கேட்க மாட்டாருங்கிற அர்த்தத்துல இல்லை. தேவைப்படாத இடத்துல நமக்கு தேவையில்லாம இதுக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு வருஷத்துக்கு நினைக்கிறேன். Let him start, let him do something, let him go to the people. ஜனங்கள் ஜட்ஜ் பண்ணட்டும், முடிவு பண்ணட்டும்.
ஆளுநர் வந்து தொடர்ந்து பழைய கல்வி நான்கு பாடத்திட்டம் வந்து சரியில்லை, புதிய கல்வி முறையை ஏற்றுக்கணும்னு சொல்லி.
ஆளுநர் அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அவர் அஜெண்டா பிரகாரம் அவர் அஜெண்டா நீங்க சொன்னீங்க இப்ப எதிர்கட்சி தலைவர் அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அவர் என்ன பேசணும், என்ன பண்ணணும், அரசாங்கத்தை விமர்சிக்கணும். கவர்னருக்கு என்ன அஜெண்டா, மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை அவர் செய்யணும். ஸோ அந்த வகையில அவங்க சொல்றதை அவர் நினைக்கிறத அவர் பேசிட்டு இருக்காரு. சிலது சாதகமா இருக்கும், பல விஷயங்கள் பாதகமா பேசுறாரு. அது சமாளிக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால பேச்சுரிமை இருக்கிற ஜனநாயக நாட்டுல அவங்களுடைய கருத்துக்களை அவங்க யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம். பிடிச்சவங்க ஏத்துக்கலாம், பிடிக்காதவங்க மறுக்க வேண்டியதானே. ஆளுநர் சொல்றது யார் சொல்றது உலகத்துல ஆளுநர் இல்லை, உலகத்துல யார் சொல்றது வேதம் இல்லை, வேதமே மறுக்கப்படுது. பகவத் பகவத்கீதையில இருந்து எல்லா எல்லா மதத்துல இருக்கிற பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், எல்லா உலகத்துக்கு எல்லா மக்களும் ஏத்துக்கிறது இல்லையே. ஒரு செக்ஷன் ஏத்துக்கிறாங்க, இன்னொரு செக்ஷன் மறுக்கத்தானே செய்யறாங்க. இறைமொழியே ஏற்று ஏற்று விவாதத்துக்குரியதா இருக்கும்போது சட்ட மொழிகளோ அல்லது ஒருத்தர் பேசுறதோ எல்லாரும் ஏத்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏற்போர் ஆமனுங்க, இல்லையனுங்க, மறு மறு மறுக்க மறுக்க எதிர்த்து போராடுங்கன்னு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆளுநர் சார், ஆளுநர் பதவி ஆளுநர் பதவி வந்து ஒரு மாசத்துக்கு மேலாச்சு. அவங்க வந்து அவர் வந்து கண்டினியூ பண்றாரா கண்டினியூ பண்ணலையாங்கிறது தெரியாம எல்லா அனைத்து மீட்டிங் நடந்துக்கிறாரு, வெளியில வெளியில போய் பண்றாரு. தமிழக அரசு அதுக்கு எந்த விதமான எதிர்வண்டி ஆட்டாம இருக்காங்க.
நீ ஏன் இதனுடைய ஆட்டணும்? சரி, அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் கவர்னர். என்னைக்கு மாத்திர அன்னைக்கு அவர் கவர்னர் கிடையாது.
இந்த டைமிங் முடிஞ்சு அவருக்கு
டைமிங்னு ஒண்ணு கிடையாது. அது என்ன டைம் இருக்கு? மூணு சில பேர் ஒன்றரை வருஷத்துல போயிருக்காங்க, சில பேர் மூணு வருஷத்துல போயிருக்காங்க, சில பேர் அஞ்சு வருஷம் போயிருக்காங்க, சில பேர் ரெண்டு டேர்ம் இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமிங்கை வந்து பிரதமரும் ஹோம் மினிஸ்டரும் என்ன சேர்ந்து என்னைக்கு முடிவு பண்ணி ஜனா ஜன ஜனாதிபதி கையெழுத்து போடுறாரோ, உள்துறை அமைச்சர் கையெழுத்து போடுறாரோ, அதுதான் டைமிங். அது வரைக்கும் அவர் இருந்திருப்பாரு, அவர் வாட்டுக்கு இருந்துட்டு போறாரு. நமக்கு என்ன அதை பத்தி? மாத்துற போது மாத்திட்டு போறாங்க, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போறாரு.
நேற்று அறிக்கை.
பேசுற வரைக்கும் பேசிட்டு போறாரு, மறுக்கிற வரைக்கும் மறுக்க வேண்டியது மறுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
லாஸ்ட் ஒரே விஷயம் சார். ஆஹ் மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம்பி அப்துல்லா வந்து ஆஹ் ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்து தொகுதிக்கு வராங்கன்னா அவர் சரியா வேலை செய்யலன்னு அர்த்தம். ஏன்னா அந்த பார்லிமெண்ட் விவாதங்களை கலந்து எப்படி கலந்துக்கிறாரு, அவர் நடவடிக்கை பொறுத்து, அதுதான் நடந்த சிறந்த எம்பிக்கு உண்டான அடையாளங்களுடைய தொகுதிக்கு வரலன்னா அவர் சிறந்த எம்பி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் பணி அங்கே இருக்கு, அதனால நான் தொகுதிக்கு வரல. ஏன்னா இப்ப எலெக்ஷன்ல வந்து தொகுதிக்கு யாரும் சரியா வரல அப்படிங்க, எம்பிகள் சரியா வரல அப்படின்னு ஒரு வேலை ஒருத்தர் சொல்றாரு எம்பி அப்துல்லா.
யார் சொல்றா? அவர் என்ன தப்பா ஒண்ணும் சொல்லல, நல்லா சொல்லுறாரு.
அதான் இல்ல அது
பார்லிமெண்ட் எம்பிங்கிற முறையில பார்லிமெண்ட்ல கடமை ஆற்றணும்னு சொல்றாரு. கரெக்டு. பார்லிமெண்ட் நடக்கும்போது பார்லிமெண்ட்ல கடமை ஆற்றணும், பார்லிமெண்ட்ல இல்லாத நேரத்துல மக்கள்கிட்ட வந்து கடமை ஆற்றணும்.
இல்ல, அது சரியா இல்ல சரியா வரல, அதாவது சரியா இங்க தொகுதிக்கு வர முடியல, அதனால சொல்றாரு.
ரெண்டையும் சரியா பண்ணவங்கன்னா சரி. அதாங்க சரியா பார்லிமெண்ட் இருக்கும்போது பார்லிமெண்ட்டுக்குள்ள வரல, சட்டசபை நடக்கும்போது எம்எல்ஏ சட்டசபைக்குள்ள வரலன்னு குறை சொல்ல முடியாது. குறை சொன்னாலும் அது நியாயம் இல்லை. பார்லிமெண்ட் நடந்தால் பார்லிமெண்ட்ல எம்பி இருக்க வேண்டியது கடமை, சட்டசபை நடந்தால் சட்டசபை இருக்கிறது கடமை. சட்டசபை பார்லிமெண்ட் இல்லாத நாட்கள்ல தொகுதியில மக்களோட இருக்க வேண்டியது எம்பி எம்எல்ஏக்களுடைய கடமை. அப்படியும் வராம சட்டசபை நடக்கும்போது பார்லிமெண்ட் நடக்கும்போது பார்லிமெண்ட் போகாம, சட்டசபை பார்லிமெண்ட் இல்லாத நேரத்துல மக்கள்கிட்டையும் வராம ஒருத்தர் இருந்தா அவர் தான் சரியில்லாத எம்பி, சரியில்லாத எம்எல்ஏ.